ஒலி எழுப்ப ஐந்து பஞ்ச முறை சங்குநாதத்தை பெருக்கி அகத்தியத்தை அழைக்க அனைவரையும் அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. பெரும் சபை கண்டு கொண்டு அமர்ந்து அனுக்கிரகம் கொடுத்து அற்புதமான சிவ இரவு முழுதும் கண் விழித்து ஓயாது உறங்காது யுகங்கள் தோறும் பயணப்பட்ட அற்புதமான இனிய பெருமுனியை, அன்பு பெருமுனியை, ஆற்றல் மிக்க ஒரு முனியை, அகத்தியத்தை, ஆசானை, அற்புதனை வருக வருக என வருக வருக என சிவசபையிலே இருந்து, சித்த சபையிலே இருந்து, உயர் சபையிலே இருந்து, உன்னத சபையிலே இருந்து, அகத்திய சிவமகா வாலை சித்த சபையிலே இருந்து அகத்தியத்தை அகத்தியத்தை வருக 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 என ஆனந்தம் கொடுத்தவனை, அற்புதம் கொடுத்தவனை, இன்புற்று இருக்க வைத்தவனை, இனியவனை, இனிய ஆசானை, தந்தையாய் அமர்ந்தவனை, தாயுமானவனை வருக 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 என முக்கத்து முக்கோடி தேவர்களும் சூழ்ந்திருக்க, முனி பெருமக்களெல்லாம் இணைந்திருக்க, வருகவே வருக, அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக.
ஆனந்தத்தின் உயர் எல்லைக்கு சென்றமர்ந்து அத்தூய நிலை, அப்பெருமகா தூய நிலை, பெரும் ஆற்றல் நிலைதனை உணர்ந்தோர்கள் கண்ட இரவு பெருவிழா, அண்ட பிரம்மாண்ட நாயகனது இரவு பெருவிழா ஏற்றம் கொண்டு நிகழ்ந்தேறிய தருணமதில் உணர்ந்த சீடர்களின் நடுவே உணர்த்தியவனாய் அகத்தியன் வந்தமர்ந்தோ.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் பெருமகா சூழலது ஏற்று நிற்கும் சபைதனில் இயம்பி நிற்கும் சித்தனாய் உலகை காக்க வலம் வரும் சிவசூட்சம நூலினுடைய சூத்திரதாரியாய் அமர்ந்த சிவசபை ஆசான் நினக்கு யாம் நல்ல ஆசிகள் வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் தூப நிலைகள் தீப நிலைகளை தன் கரமதிலிருந்து ஏற்றி சித்தனோடு ஒன்றாய் நின்ற சிவ பார்வதியின் கோலம் கொண்ட இல்லாளுக்கு நல் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமும் பார்வதியும் உள்ளிருக்க ஒன்றாக சிவநாத கோஷங்கள் பைரவநாத கோஷங்களோடு ஒன்றாக எழுப்பிய அத்துணை நாத ஒளிவெள்ளங்களுக்கு இடையே சிவபெருமானை பேராற்றல் கொண்ட நாயகனை வாழ்த்து கோஷங்கள் ஒலித்த சீடர்கள் அமர்ந்த சிவகூரை தலமதில் யாவருக்கும் வாழ்த்து கூறி வந்து அமர்ந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் காட்டும் ஒளிநிலை, இருள் போக்கும் ஒளிர் நிலை, இவை இரண்டையும் ஒன்றாக கண்ட அற்புத காட்சிகள். அற்றைய அற்றைய திருவிழா நடந்த அவ்வேளை அவ்வேளை அத்துணையும் அற்ற திருவிழாவாய் நடந்தேறியது சித்தனி.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்தோர்கள் உணர்ந்திருந்தார்கள், உணர்ந்தோர்கள் உயர்ந்திருந்தார்கள், உயர்ந்திருந்தவர்கள் தன்னை மறந்திருந்தார்கள் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்நிலை இதுவே என்றெண்ணி வந்து அமர்கின்ற பொழுது உச்சநிலை தொடும் தவ சித்தி நிலை கண்ட சீடர்களின் நடுவே அகத்தியன் அகமகிழ்வோடு எம் உரைதனை பறைசாற்றி அமர்ந்த ஆனந்த வெள்ளத்திலிருந்து மீண்டு வராது மீண்டும் அகத்தியன் உரையாற்ற வந்து அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதம், அதிசயம், அபூர்வம் என்ற மூன்று வார்த்தைகளை உடனுக்குடன் ஆதிசிவ சூட்சம நூலிலிருந்து அத்துணை சித்தர்களும் உரைக்கின்ற வண்ணம் எதற்காக என்னும் அற்புதமான காரணத்தினை சிவ இரவு பெருவிழாவில் கண்ட சீடர்கள், காணா நிலை கொண்ட மானிடர்கள் வரும் காலங்களில் சீடர்களாக மாறுகின்ற தன்மைதனை வழங்கும் வார்த்தைகள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வியந்து கண்டோர்கள் இனி அயர்ந்து அந்நித்திரை விழாதனில் அது அவர்களுக்கு நித்திரை விழா, உயர்ந்தோர்களுக்கு சிவராத்திரி விழி பெருவிழா என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நடந்தேறிய அற்புத பூஜை தனில் ஏற்றமிகு ஒவ்வொரு ஜாமகால பூஜைகளிலும் அமர்ந்திருந்த கணங்கள் எம் ஐயன் உரைத்தவாறு அவரவர்களோடு கணமாக அமர்ந்திருக்கின்றன என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் இல்லத்திற்கும் ஒன்றாக வரும் அமர்ந்திருக்கும் மகா சிவராத்திரி பெருவிழா வரும் காலம் வரை அக்கணங்களெல்லாம் அத்தகைய கணத்தில் அத்தகைய கண நிலையில் ஆங்காங்கு அவரவர்கள் சரீரமதில் அருகாமையில் இல்லமதில் அமர்ந்திருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்வு நிலைதனை உச்ச நிலையாய் தொட்ட சபை, உச்ச நிலையை உத்வேக நிலையில் கண்ட சபை. அவ்வாறு உத்வேக நிலைதனை உலகோர்க்கு சீடர்களுக்கு பறைசாற்றி அவர்களை ஞான நிலை நோக்கிய நற்பயணம் அதற்கு அடுத்து என்ன நிகழும் என்ற நிகழ்வினை சீடர்கள் கைகாட்டும், சிவசபை ஆசான் கைகாட்டும் நிலைக்கு இச்சபையை இட்டு சென்ற அத்தகைய சிவசபையினுடைய ஆற்றல் இனி பார் உலகம் ஆளும் என்பதற்கு சிவ இரவு பெருவிழா ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்தோர்கள் யாவரும் உணர்ந்தே அமர்ந்திருந்தார்கள். அகத்தியன் அகமகிழ்வுக்கு அளவில்லை. ஆகவே உரைத்தவாறு அகத்தியன் வரம் அளித்தவாறு மானிடனாய் மானிடரோடு மானிடனாய் அமர்ந்திருந்தோம் யாம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
காட்சிகளை கண்ட சீடர்கள் தன் உளநிலையில் உள்ளுக்குள் ஆனந்த மகிழ்வு கண்ட தருணம். ஒவ்வொரு இரவு பெருவிழாவும் ஒவ்வொரு ஜாமகால பூஜையும் செல்லும் காலங்களை அறியாமலேயே காலங்கள் நகர்ந்து சென்றன. ஓரிரவு விழித்திருந்த அனுபவம் என்பது எவருக்கும் இல்லாத நிலையில் அவ் இரவு கடந்து சென்ற அற்புதமான அத்தகைய மாய லோகத்தை கண்டார்கள் யாவரும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். விழித்திருந்த சுவடு தெரியாது, இரவு பெருவிழாவில் விழித்திருந்த சுவடு தெரியாது அமர்ந்திருந்த ஐயர் நிலையில் அமர்ந்த பொழுதும் உள்ளுக்குள் அகத்தியன் உரைக்கும் உரைதனை செவிக்குள் ஏற்றி கொண்டிருக்கும் சீடர்களோடு அகத்தியன் அமர்ந்திருக்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
கண்மூடிய பொழுதும் தவநிலை, கண் திறந்த பொழுதும் தவநிலை, எப்பொழுது இரவு பெரு பெருவிழா கடந்த இவ்வேளைதனில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் ஆசி தாளாட்டு போலவும் இருக்கும். தள்ளாடும் சீடர்களை அவர்களை நிலை நிறுத்துகின்ற அற்புதமான உயர் கூத்தாட்டம் போலவும் இருக்கும் என்று அகத்தியன் ஆசி கூறும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு நிலைதனிலும் தடம் மாறி செல்கின்ற சீடர்களை அவர்கள் வழிமாறா நிலைதனில் நற்தளம் நோக்கிய பயணமதிலே இட்டு சென்று அவர்களை அழைத்துச் செல்கின்ற அப்பணிதனை அயராது அயராது பார்த்து கொண்டிருக்கும், கண்காணித்து கொண்டிருக்கும் சிவசபை ஆசானின் சொல் கேட்டு நடமிடும் சீடர்கள் யாவரும் சிவத்தின் திருவடியை நிச்சயம் பற்றுவார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அருள்நிலை நோக்கி பயணப்படும் சபைதனிலே சீடர்கள் சீடர்களாக, உண்மை நிலை சீடர்களாக, அவரவர்கள் மெய்களுக்குள் உண்மையை சுமந்த சீடர்களாக, ஆற்றல் கொண்ட சீடர்களாக, அற்புத சித்தர்களாக வலம் வர அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.